ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தின் இருபத்தி நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கலகம் அதிகமாகிறதே அல்லாமல் தன் பிரயத்தனத்தினாலே பிரயோஜனமில்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிலாத்துவுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தினார்கள். இந்த பிலாத்து என்பவன் தேசாதிபதியாக இருந்தவன். பிலாத்துவுக்கு முன்பாக அவர் நியாயம் விசாரிக்கப்பட்டு இறுதியான தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார். ஏற்கனவே இவரை விடுதலை செய்வதற்கு பிலாத்து முயற்சி செய்தார். ஆனாலும் கூட அந்த முயற்சி எல்லாம் வீண் போனது. இயேசு கிறிஸ்துவினிடத்திலே குற்றம் இல்லை என்பதை இவன் நன்கு அறிந்திருந்தான். இவனுடைய மனைவியும் பிலாத்துவை எச்சரித்தார். எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனாலும் கூட கலகம் அதிகமாகிக் கொண்டே வந்தது. யூதர்கள் அனைவரும் என்ன செய்தார்கள்? இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பேசி இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள், சத்தமிட்டுக் கொண்டிருந்தார்கள். பிலாத்து இதை பார்த்தான். என்னுடைய முயற்சி எல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிற்று, ஜனங்களை அமைதிப்படுத்த என்னால் இயலவில்லை என்பதை உணர்ந்து அவன் என்ன செய்தான்? ஜனங்களுக்கு முன்பாக தண்ணீரை எடுத்து தன் கைகளை கழுவுகிறான். தன் கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் நீங்களாக இருக்கிறேன், நான் குற்றமற்றவன், எனக்கும் இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கும் துளியேனும் சம்பந்தமில்லை, தொடர்பில்லை. ஆகவே இந்த இரத்த பழி உங்கள் மீது வரட்டும், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் நீதிபரர் என்பது இவருக்கு தெரியும்.
நீதிமானாய் இருக்கிற ஒருவரை, குற்றமற்ற ஒருவரை பழி சுமத்தி சிலுவையில் அறைவதென்பது மிக கொடூரமான ஒன்று, தவறான ஒன்று, அது மனசாட்சிக்கு எதிரான ஒன்று. பிலாத்து தேசாதிபதியாக இருக்கிறான். ஆனால் அவனுக்குள்ளும் ஒரு மனசாட்சி இருக்கிறது. மனசாட்சி உள்ள ஒரு தேசாதிபதி. ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவை விடுதலை செய்ய முயற்சி செய்தான். யூதர்களை பார்த்து கேட்டான், நான் யாரை உங்களுக்கு விடுதலை செய்ய வேண்டும், பரபாசையா அல்லது இயேசுயா என்று. இப்படியெல்லாம் முயற்சி செய்தான். இறுதியாக அந்த முயற்சி வீண் போன போது ஜனங்களை பார்த்துதான் கூறுகிறான், இந்த இரத்த பழி என்னை சேராது, இதற்கு நான் தூரமானவன், இதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை, ஆனால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? இந்த இரத்த பழியானது உங்கள் மேல் தான் சுமரும், நீங்க தான் குற்றவாளிகள். ஒருவேளை ரோம அரசாங்கம் இதை சரியாக விசாரிக்குமேயானால் அதற்கும் நீங்க தான் காரணம். அல்லது தேவனுக்கு முன்பாக, கடவுளுக்கு முன்பாக நிற்கும் போது கடவுள் நியாயம் தீர்ப்பாரே ஆகில் அங்கேயும் நீங்க தான் இதற்கு பொறுப்பு, நான் குற்றமற்றவன் என்று சொல்லி அவன் தண்ணீரை அள்ளி தன் கைகளை கழுவுகிறான். இது பழைய ஏற்பாட்டிலே கூறப்பட்ட ஒன்று. சங்கீதத்தை நாம் வாசிக்கும் போது குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன் என்று நாம் வாசிப்போம். குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன் அப்படி என்றால் அர்த்தம் என்ன? நான் குற்றமற்றவன். நடைபெற்றிருக்கிற தவறுக்கும் கொலைக்கோ அல்லது மற்ற எந்த தவறான ஒரு செயலுக்கோ நான் அப்பாற்பட்டவன், எனக்கும் அதற்கும் தொடர்பில்லை. இதை பறைசாற்றுவதுதான், இது மற்றவரிடத்திலே சொல்வதுதான் இந்த கைகளை கழுவுகிற வழக்கம். குற்றமில்லாமையிலே கைகளை கழுவுவது. இதைத்தான் இங்கே பிலாத்து செய்கிறான். இந்த பிலாத்து செய்த இந்த காரியமானது பழைய ஏற்பாட்டின் காலத்திலே மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட ஒன்று. உபாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால் ஒன்று முதல் எட்டு வரையிலான பகுதியிலே தெளிவாக வாசிக்க முடியும். ஒரு பட்டணத்திலே ஒருவன் கொலை செய்யப்பட்டு கிடந்தால் அந்த பட்டணத்து மூப்பர்களும் அதை ஆளக்கூடியவர்களும் தான் அந்த கொலைக்கு பொறுப்பு. எப்படி என்றால், அந்த கொலை செய்யப்பட்டு கிடக்கிறவனை பார்க்கும் பொழுது அவனை கொலை செய்தவன் யார் என்பதை கண்டுபிடித்தால் பரவாயில்லை. ஆனால் கொலையாளி யார் என்று தெரியாமல் இருக்கும்போது அந்த பட்டணத்து மூப்பர்களும் அதை ஆளக்கூடியவர்களும் காவலாளிகள் அனைவரும் அதற்கு பொறுப்பை ஏற்க வேண்டும். இது மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் கூறப்பட்ட ஒன்று. அப்படி ஒருவன் அடையாளம் தெரியாத ஒருவனால் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடப்பானே ஆகில் மூப்பர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக இங்கே மோசேயின் மூலமாக தேவன் குறிப்பிட்டிருக்கிறார். ஆறாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல். கொலை செய்யப்பட்டவனுக்கு சமீபமான பட்டணத்தின் மூப்பர் எல்லாரும் பள்ளத்தாக்கிலே தலை வெட்டப்பட்ட கிடாரியின் மேல் தங்கள் கைகளை கழுவி, எங்கள் கைகள் இந்த இரத்தத்தை சிந்தினதும் இல்லை, எங்கள் கண்கள் அதை கண்டதும் இல்லை. கர்த்தாவே, நீர் மீட்டுக் கொண்ட உமது ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் குற்றமில்லாத இரத்தப்பழியை சுமத்தாமல் உமது ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் கிருபையுள்ளவராயிரும் என்று சொல்வார்களாக. அப்பொழுது இரத்தப்பழி அவர்களுக்கு நிவர்த்தியாகும். ஒருவன் கொலை செய்யப்பட்டு கிடப்பானே ஆகில் அங்கே மூப்பர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு கிடாரியை கொண்டு போய் அதன் தலையை துண்டாக வெட்டி அந்த வெட்டப்பட்ட கிடாரியின் மேல் கிடாரியின் கிடாரியின் மேல் தன் கைகளை வைத்து, நாங்கள் இந்த இரத்தப்பழிக்கு நீங்களாக இருக்கிறோம், எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, தொடர்பு இல்லை என்று அறிக்கையிட வேண்டும். அப்பொழுது அந்த இரத்தப்பழியானது, அந்த மரித்து கிடக்கிறவனுடைய இரத்தப்பழியானது அந்த பட்டணத்தை சார்ந்த மூப்பர்கள் மேலேயோ அல்லது காவலாளிகள் மேலேயோ சுமராது, ஒருபோது சுமராது. அந்த இரத்த பழிக்கு அவர்கள் நீங்களாக இருப்பார்கள். இது பழைய ஏற்பாட்டிலே கூறப்பட்ட ஒன்று. இங்கே பிலாத்துவை பார்க்கும்போது பிலாத்து அதைத்தான் செய்கிறார். தண்ணீரை அள்ளி தன் கைகளை கழுவுகிறார். இயேசு கிறிஸ்துவை பட்டணத்துக்கு புறம்பாக கொண்டு போய் கொலை செய்ய போகிறார்கள். பட்டணத்திற்கு வெளியே சென்று கொலை செய்ய போகிறார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவை இவன் தான் நியாயம் தீர்த்திருக்கிறான். என்னால் இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய கொலைக்கு, அவருடைய மரணத்திற்கு நான் அல்ல காரணம். காரணம் நான் அல்ல, இஸ்ரவேலர்கள் தான். ஆகவேதான் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தவன் சொன்னான், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். சரி, போகட்டும். இப்ப பிலாத்து என்ன செய்தான்? தன் கைகளை கழுவி நான் குற்றமற்றவன் என்பதை அறிக்கை செய்து விட்டான். எந்த காரியத்திலே? இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் மட்டும். நன்றாக கவனிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் மட்டும் எனக்கு தொடர்பில்லை, அந்த பாவத்திற்கு நீங்களானவன் என்று கூறுகிறார். அப்படியானால் பிலாத்துவின் இதர பாவங்களுக்கு யார் பொறுப்பு? அவருடைய ஜென்ம பாவங்கள் இருக்கிறது அல்லவா?
இயேசு கிறிஸ்துவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தது அல்லாமல் அவன் சிறு வயது முதல் செய்த பாவங்கள், அந்த பாவங்களை எப்படி கழுவ முடியும்? அதற்கு என்ன பிராயசித்தம் அவனால் செய்ய முடியும் என்று பார்ப்போமானால், அவனால் ஒருபோதும் அதற்கு பிராயசித்தம் தேடி என்னுடைய பாவங்களுக்கு நான் நீங்களானவன், நான் செய்த பாவங்கள் என்னை சாராது என்று அவனால் சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தப்பட்ட அந்த குற்றத்திற்கு மட்டும்தான் அவன் நீங்களானவன். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? அவன் இயேசு கிறிஸ்துவை நியாயம் தீர்க்கும் போது கைகளை கழுவினான், தன் கைகளை கழுவினான். ஆனால் வேதத்தின் வெளிச்சத்தில் நாம் பார்ப்போமானால், ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் அவன் கிடாரியை கொன்றாலும் அந்த கிடாரியின் மேல் தன் கைகளை வைத்து என்னுடைய பாவங்களுக்கு நான் நீங்களானவன் என்று சொன்னாலும் அவனுக்கு பாவ மன்னிப்பு இல்லை. வேதத்தில் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம், நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பந்தரித்தான் என்று. உலகத்தில் பிறக்கிற எந்த ஒரு மனிதனும் பாவம் செய்கிறவன், பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மரிக்கிறான். அவனுடைய பாவங்கள், அவனை சார்ந்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் அவன் கைகளை கழுவி மன்னிப்பை பெற முடியாது. அப்படியானால் எப்படி பெற முடியும்? வேதம் கூறுகிறது, ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் தெளிவாக கூறுகிறது, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அதாவது பிதாவாகிய தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு குமாரனாக அனுப்பப்பட்டவர், இரட்சகராக வெளிப்பட்டவர். தேவன் மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தார். அதான் தேவகுமாரன். அந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்படி என்றால் எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை கழுவி சுத்திகரிக்கும். கைகளை நீங்களும் நானும் கழுவ வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, நம்முடைய அக்கிரமங்கள் நிவிருத்தி செய்யும் பொருட்டாக, நான் சிறு வயது முதல் இதுவரை செய்து கொண்டிருக்கிற செய்த சகல பாவங்களுக்காக நான் என் கைகளை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பூரணமாக கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அப்படி கழுவினாலும் மன்னிப்பை பெற முடியாது. அதற்குத்தான் தேவன் ஒரு வழியை உண்டு பண்ணி இருக்கிறார். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே கொடுத்திருக்கிறார்.
அந்த கல்வாரி சிலுவையிலே அவரை ஒப்பு கொடுத்தபடியினாலே அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. இதை நம்பும் போது, இதை விசுவாசிக்கும் போது அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தமானது சகல பாவங்களிலிருந்தும், ஒன்று இரண்டு பாவங்களிலிருந்து அல்ல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட பாவத்திலிருந்து அல்ல, சகல பாவங்களிலும் இருந்து உங்களையும் என்னையும் கழுவி சுத்திகரிக்கிறது. எவ்வளவு தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அப்ப பிலாத்து இதை அறியாமல் போனான். பிலாத்து என்ன செய்தான்? சரித்திரம் கூறுகிறது, இவன் இயேசு கிறிஸ்துவை நியாயம் தீர்த்த பின்பு ஒரு நீதிமானை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து விட்டேனே என்று புலம்பி மனநிலை பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டதாக சரித்திரம் கூறுகிறது. யூதாஸ் காட்டி கொடுத்தான். அவன் என்ன செய்தான்? குற்ற மனசாட்சி என்று தற்கொலை தற்கொலை செய்து கொண்டான். பிலாத்து என்ன செய்தான்? மனநிலை பாதிக்கப்பட்டு அலைந்து திரிந்து மரித்ததாக, தற்கொலை செய்து கொண்டதாக சரித்திரம் கூறுகிறது. காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவை அவன் நியாயந்திருக்கும் போது இவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்த பழிக்க நான் நீங்களானவன் என்று சொன்னான். ஆனால் அவனுடைய சொந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடவில்லையே. தன் சொந்த பாவங்கள் கழுவப்படும்படி இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டதாக வேதம் கூறவில்லை, சரித்திரமும் கூறவில்லை. பிலாத்து இப்படி சீர்கெட்டு போய்விட்டான், மடிந்து போனான். பிரியமான தேவ ஜனமே, அவர் ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை நியாயம் தீர்த்து மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து தன் கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்தத்திற்கு நான் நீங்களானவன், இந்த இரத்த பழிக்கு நான் நீங்களானவன் என்று சொன்ன அந்த பிலாத்துவை விட நீங்களும் நானும் பாக்கியவான்களாக இருக்கிறோம். காரணம் என்ன? நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த மேஜையை நாம பார்க்கும்போது உங்களையும் என்னையும் கழுவி சுத்திகரிப்பதற்காக, நம்முடைய சகல பாவங்களிலிருந்து நம்மை சுத்திகரித்து நம்மை நீதிமான்களாக மாற்றுவதற்காக, பரிசுத்தமுள்ளவர்களாக மாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் கல்வாரியிலே சிந்தப்பட்டிருக்கிறது, கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்டிருக்கிறது. நீங்களும் நான் அந்த இடத்திலே தைரியத்தோடு அமர்ந்திருக்கிறோம் என்றால் நம்முடைய சகல பாவங்களையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது கழுவி சுத்திகரித்திருக்கிறது. ஆகவே பிலாத்து ஒரே ஒரு பாவத்துக்காக தன் கைகளை கழுவினான். ஆனால் இதர பாவங்களே அவனை கொன்று போட்டது. அந்த பாவத்தோட அவன் மரித்து போனான், பாவத்திலே மரித்தான். நியாய தீர்ப்பினாலே தேவனுடைய நியாய தீர்ப்பு முன்பாக நிற்கப் போகிறான். நீங்களும் நானும் எதையும் செய்யாமல், நம்முடைய பாவங்களுக்கான பரிகாரத்தை தேடாமல், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒரே விசுவாசத்தின் மூலமாக பாவங்கள் கழுவப்பட்டவர்களாக சுத்திகரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்றால் எவ்வளவு ஆச்சரியமான ஒன்று, ஆசீர்வாதமான ஒன்று. ஆகவே அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் மேஜையில வைக்கப்பட்டிருக்கிற அந்த அப்பத்தை ரசத்தையும் பார்க்கும்போது நம்மை கழுவி சுத்திகரிப்பதற்காக இயேசு கிறிஸ்துவின் சரீரம் சின்னாபின்னமாக்கப்பட்டது.
இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தப்பட்டது எதற்காக? நம்முடைய சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிப்பதற்காக. அந்த நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட பிதாவாகிய தேவனை நோக்கி, என் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிப்பதற்காக பாவமற்ற பரிசுத்தராகிய உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே தந்தீரே, என் மீது அன்பு கூர்ந்தீரே. இந்த அன்புக்கு ஈடாக, இந்த தியாகத்திற்கு ஈடாக என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற சகல துதிகளை ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம் என்று ஏறெடுப்போம். அவரை ஆராதிப்போம், நன்றி கூறுவோம், நன்றி உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.